வணக்கம். மனசாட்சி தொலைக்காட்சிக்காக கிருத்திகா. ஓசூரில் மாவட்ட உரிமையியல் நீதிபதி லஞ்சம் பெற்றதாக கூறி பணியிடை மாற்றம் செய்திட வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள குற்றவியல் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருப்பவர் லஞ்சம் பெற்று செயல்படுவதாகவும் அவரை பணியிடை மாற்றம் செய்ய கோரி வழக்கறிஞர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மனித சங்கிலி போராட்டத்தில் பேசிய வழக்கறிஞர்கள், தற்போதைய JM1 நீதிமன்றத்தில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. லஞ்சத்தின் தீர்ப்பால் குற்றவாளிகள் தப்பிக்கவும் நிரபராதிகள் தண்டிக்கப்பட்டிட வேண்டாம் என்பதற்காகவே நீதியை நிலைநாட்ட போராடி கொண்டிருக்கின்றோம். நீதிபதியை மாற்றிட உயர்நீதிமன்றத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. கடந்த 3 மாதங்களாக குற்றவியல் நீதிமன்றத்தை புறக்கணித்து வருகின்றோம். இதனால் வழக்காடிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும், லஞ்ச நீதிபதியை மாற்றாவிட்டால் அடுத்தடுத்த போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளோம் என தெரிவித்துள்ளனர். கடந்த வாரம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற நிலையில் அடுத்த வாரம் ஜூலை 10ஆம் தேதியன்று உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ள உள்ளதாக வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளனர். நீதிபதியை மாற்றிட வலியுறுத்தி நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் பங்கேற்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.
போராட்டம் இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், லஞ்சத்துக்கு எதிரான போராட்டம். மாற்றிடு மாற்றிடு ஊழல்வாதி நீதிபதியை மாற்றிடு மாற்றிடு.
விளம்பரத்துக்காக.